நம்ம சேனல்ல வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வாங்க வாங்கல இந்த சிலைகள்லாம் வடிப்பார் பார்த்தீங்களா ஒரு சிற்பி அந்த சிற்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு தெரு ஓரமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு அப்போது ஒரு கடையோட வாசல் முன்பு ஒரு மிகப்பெரிய பாறாங்கல்ல கிடக்கிறத பார்க்குறாரு அதை பார்த்த உடனே அவருக்கு இந்த கல்லுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணுது ஆனால் அந்த கடைக்காரர்கிட்ட போயிட்டு ஏங்க இந்த கல் உங்கள் கடைக்கு முன்னாடியே கிடக்குது இதை உங்களுக்கு பயன்படுமா இல்லை உங்களோட கல்லா நீங்க எடுத்துக்கிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அப்போ அந்த கடைக்காரர் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த கல் எங்களுக்கு ரொம்ப நாளாவே தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்குங்க போகும்போது வரும்போது வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கு ஒரு வண்டியை வாகனம் போக்குவரத்து போக முடியல நாங்களும் காலை இட நிறைய தடவை விழுந்திருக்கோம் அதனால இந்த கல் வந்து எங்களுக்கு தேவையில்லை நீங்கள் நீங்க எடுத்துகிட்டு போகிறதா போறதா இருந்தா போங்க அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரரும் சொல்லிடுறாரு இந்த சிற்பி என்ன பண்றாரு அந்த கல்லை அழகா பேத்து அதை உருட்டிக்கிட்டே அவருடைய இடத்துக்கு கொண்டு போயிடுறாரு ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த கல்லை நல்லா அழகாக செதுக்கி ஒரு பொம்மையை செஞ்சு ஒரு சந்தையில் கொண்டு போயிட்டு விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லோட உருவ பொம்மையை எடுத்து கொண்டு போயிட்டு வைக்கிறாரு எல்லாரும் அந்த கல்லை வாங்குறதுக்கு போட்டி போட்டு எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விலையை அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதுல அந்த கடைக்காரரும் ஒருத்தர் ஆனால் அந்த கடைக்காரர் இந்த கல் எல்லாத்தையும் மறந்துட்டாரு அதே மாதிரி அந்த சிற்பியோட முகத்தையும் மறந்துட்டாரு இந்த சிற்பி பக்கத்தில் நிற்கிறத பார்த்துட்டு கூட ஒன்றும் தெரியாமல் விலைய சொல்லிகிட்டு இருக்காரு கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு பைனலா இந்த கல் சிலை வந்து பாத்தீங்கன்னா போகுது அவர் வேற யாரும் இல்ல அது அந்த கடைக்காரர் தான் அவர் தான் தன்னுடைய கடையில வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை அதிக விலை கொடுத்து வாங்குறாரு இப்போ அந்த சிலையை வாங்கிட்டு அந்த சிலையை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிற்பி என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஐயா என்னை ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு உங்களை எனக்கு ஞாபகம்லாம் இல்லையே நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை இந்த கல்யாவுது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சிலையாவது அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ச ஐயா உங்களுக்கு ஒன்றும் புரியலையா இதே கல் அந்த அந்த சிலையை வந்து எதுலேருந்து செஞ்சு தெரியுங்களா உங்கள் கடைக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி வேஸ்ட்டாக ஒரு கல் கிடக்குது இது எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தூக்கி எரிஞ்சு அதே சிலை தான் அந்த சிலையை நான் வந்து அதுக்குள்ளே இருக்கிற உருவத்தை மட்டும் பார்த்தேன் ஆனால் நீங்கள் வந்து அதை வெறும் கல்லாக பார்த்தீங்க எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து இதுதான் வந்து ஒரு வித்தியாசம் ஆனால் அந்த கல்லை நான் எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி ஒரு சிலையாக செஞ்சு அதை உங்களுக்கே கொண்டு வந்து கொடுக்குற ஒரு சுச்சுவேஷனை இந்த ஆண்டவன் உருவாக்கியிருக்கான் பாருங்களேன் அன்னைக்கு இந்த கல் உங்களுக்கு தேவையில்லை இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க அதுவே இன்றைக்கி அந்த கல்லை எடுத்து கொண்டு போயிட்டு உங்களுடைய கடை முன்னாடி வைக்க போகிறேன்னு சொல்கிறீங்க இதுதான் வந்து நம்ம ஒவ்வொரு பொருள் மேலே வைக்கிற அந்த நம்பிக்கை அதுவே நீங்கள் அந்த கல்லை இடையூறாக பார்க்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கல் பயன்பட்டுருக்கோம் ஆனால் இன்றைக்கி அந்த கல்லை விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாப்புல ஸோ இதில் இருந்து நல்ல ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க எந்த ஒரு பொருளையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உற்று நோக்கணும் அந்த பொருள் நமக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்கி வைக்கும்போது தான் ரொம்ப ரொம்ப அவசியமாக அந்த பொருளை நமக்கு பின்னாடி வந்து யூஸ் ஆகும் அந்த நேரம் வந்து நம்ம யோசிப்போம் நம்ம கிட்ட இருந்தப்போ நம்ம யூஸ் பண்ணவே இல்லை ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் அதை நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி தான் பெற்றோர்களும் என்றைக்குமே நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற பெற்றோர்களை அன்போடும் அரவணைப்போடும் வச்சுக்கணும் வயசான காலத்தில் அவங்கள தவிக்க விடக்கூடாது ஒருவேளை நீங்கள் அவங்க இறந்ததுக்கப்புறம் அப்புறம் வந்து ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா உங்களை விட ஒரு முட்டால் யாருமே இருக்க மாட்டாங்க ஏன்னா இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து எல்லா சௌகரியங்களையும் வந்து செஞ்சு கொடுக்கணும் அவங்க போனதுக்கு அப்புறம் வந்து உக்காந்து அழுது புண்ணியம் இல்லை இது மொத்தம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்